Welcome to our S M craft and gardening. நம்ம கார்டனிங்கில் அடுக்கு மல்லியை பாருங்கள். இப்போ இது எல்லாமே புதுசாக துளிர்த்து மொக்கு விட்டுருக்கு பாருங்கள். இதிலெல்லாம் துளிர் விட்டுருக்கு. இன்னும் மொக்கு வைக்க தயாராக இருக்குது. வந்து மொக்கு வைக்கணும். இந்த ரோஸ் பாருங்கள், நல்ல டார்க் கலராக இருக்குது. டார்க் ரெட்டு இது பூத்துருக்கு இப்போது நம் செடியில். அடுத்தது வந்து துளிர் விட்டுருக்கு. இது பாருங்கள், இது ஒரு பிங்க் கலர் ரோஸ். கொத்தரங்காய் செடியை பாருங்கள், நல்லா எவ்வளோ செழிப்பாக கிட்டத்தட்ட அந்த பந்தல் ஹைட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருந்தால் அந்த பந்தலை டச் பண்ணிவிடும், அவ்வளோ ஹைட்டுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ தான் இடையில இடையில பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது கொத்தவரங்காயின்னு சொல்கிற மாதிரி கொத்து கொத்து கொத்தாக காய்க்கும் வந்தது. அந்த இனுக்கு இனுக்கு பாருங்க, இப்போ தான் பூ வச்சிருக்கு. தெரியுமா, நீ பார்த்துருக்கியா கொத்தவரங்காய்?
கொத்தவரங்காவா? இல்லையே.
காயே பார்த்தது இல்லையா?
ஆ,
கொத்தவரங்காயே பார்த்தது இல்லையா?
ம்ஹும். இந்த பேரையே நான் இப்போ தான் கேள்விப்படுறேன்.
பார்ப்போம், நம்ம காய்க்கும்போது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எல்லாத்துலேயுமே பூ வச்சிருக்கு. எல்லா செடியிலையுமே பூ வச்சிருக்கு. நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்க. பேக் இங்கே இருக்குது. நல்லா அவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு. அடுத்தது நம்ம செம்பருத்தி, இதுவும் நல்லா ஹைட்டு போயிட்டுருக்கு. இது இன்னும் வந்து பூ வைக்கலை. இப்போ எல்லாமே இப்போ துளிர் விட்டுருக்கு. அடுத்தது பூ வைக்கும். ஃபேவரேட் கேப்சிகம் நிறைய பூ வச்சு வச்சு கொட்டியிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா பாருங்கள், இப்போது அழகாக ரெண்டு காய் விட்டுருக்கு பாருங்கள்.
நீங்கள் லாஸ்ட்டு கார்டனிங் வீடியோவில் பார்த்ததை விட இப்போ நல்லாவே வளர்ந்துருக்கு எல்லாமே.
எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு. எல்லாமே செழிப்பாக வளர்ந்துருக்கு. அழகாகவும் பூ வச்சிருக்கு. பட் இன்னும் அடுத்தது இது வந்து காய்க்கும்னு நினைக்கிறேன். இதுவும் நிறைய பூ வச்சு வச்சு கொட்டிட்டு இலைகள்லாம் கொட்டிட்டு புது இலைகள் விற்கிது. பார்க்கலாம். இது அடுத்தது அடுத்த வீடியோவில் இது ஊட்டி மிளகாவையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, பச்சை மிளகா ஓ அப்படி நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க.
பாருங்க, ஃபுல்லாக செடி ஃபுல்லாக பச்சை மிளகாய். இப்போ தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பறிக்க போகிறோம். பாருங்க,
கொத்து மிளகான்னு ஒரு பேரே வைக்கலாம் போல, அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ஆமாம், நிறைய காய்ச்சிருக்கு. இதான் ஃபஸ்ட்டு செடி, ஃபஸ்ட்டு காய வச்சு இப்போ தான் பறிக்க போகிறோம். நிறைய இருக்கு பாருங்க. இதெல்லாம் இப்போ பறிச்சுக்கலாமா? செடியை டச் பண்ணாமல் பறிக்கணும். இதெல்லாம் இப்போ பறிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. வேணுங்கிறத அப்பப்போ நம்ம பறிச்சுக்கலாம். செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து சமைக்கலாங்க. இதெல்லாம் முன்னாடி ஃபஸ்ட்டு வச்சது மிளகா. எல்லாம் நீட் நீட்டாக இருக்கு பாருங்க. இதில் இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் போகட்டும். இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. நமக்கு தேவையானதை அப்பப்போ பறிச்சுக்கலாம். ஆசையாக இருக்குது.
நம்ம தோட்டத்திலே விளைஞ்சி நம்ம தோட்டத்திலே சாப்பிடும்போது ஒரு எடுத்து நம்மளே சமைச்சு சாப்பிட்றது ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல்.
ஆமாம் ஆமாம், அதை அதை பா இந்த இங்கே பாருங்கள், இந்த பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
இன்னும் இன்னும் நிறையா இருக்குது.
எவ்வளோ நிறைய இருக்குது, நிறைய காய்ச்சிருக்கு.
அதனால இன்னொரு இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
இதான் ஃபஸ்ட்டு ஈடு. இது இன்னும் நிறைய இங்கே மேலே இதில் வந்து இன்னும் நிறைய காய்க்கும்.
இப்போ நம்ம வெட்டி எடுத்ததெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸு. இந்த சைடெலாம் போய் உள்ளெல்லாம் பார்த்தா ரொம்ப நீட்டு நீட்டாக இருக்குது மிளகாலாம்.
ம் ம் அங்கே
அப்படியே அமேசான் காட்டுக்குள்ளே கொண்டு போகிற மாதிரி இருக்குது கேமராவை.
வெண்டைக்காய் பாருங்கள், வெண்டைக்காய் இப்போ தான் ஃபஸ்ட்டு பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இதுவுமே காய்க்கும். எல்லாமே செடியெலாம் இப்போ உயர உயரமாக இருக்குது. முன்னெல்லாம் சின்ன செடியிலேயே காய்க்கும். ஆனால் இப்போ நல்லா உயரமாக வளர்ந்து
இது புதுசாக வந்த புதுசுலாம் எல்லாமே குட்டியோண்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா எல்லாமே வந்துட்டு எங்களை விட ஹைட்டாக இருக்குது நிறைய செடி. இன்னும்
நல்லா வளர்ந்துருச்சு.
ரொம்பவே வளர்ந்துருச்சு.
கத்திரிக்காய் நிறைய பூ வைக்கிது, ஆனால் கொட்டிடுது. ஆனால் ஃபஸ்ட்டு பூ வந்து அது கொட்டுமா, அப்படிதான் கொட்டிட்டு அடுத்தடுத்து தான் வைக்கும்போது தான் நிறைய காய்க்கும்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க பூ வச்சுருக்குங்க அங்கேயும். இங்கே பாருங்க, நல்லா வளரட்டும். வளர்ந்தோன்னே காய்க்கும்போது இன்னும் வளரும்.
இது ஹைட்டாக வளருமா? வா,
வாவ், நம்ம திராட்சை கொடியை பாருங்கள்.
இதுவா திராட்சை கொடியா?
திராட்சை கொடி நல்லா வளர்ந்துட்டு போகிறார் பாருங்க.
ஆனால் சில பூவும் சரி பழமும் சரி, சில இதில் வந்துட்டு எல்லாத்தோட இலையுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் பழம் வேறு மாதிரி இருக்குது. அது வந்துட்டு நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க அதை.
அடுத்து நம்ம டிராகன் செடி பாருங்கள். டிராகன் அது பாட்டுக்கு போகிறார் பாருங்க. போயிட்டு இப்போ அடுத்தது மேலே அந்த கனவுல
மினி கேக்டஸ் ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்.
துளிர் வைக்கிறாரு. இப்போ அடுத்தது இதிலெல்லாம் துளிர் வைப்பாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு கோழிக்கொண்டை பூ.
இல்லை பிங்க் கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும்.
ரப்பர் காக்கட்டான் பாருங்கள்.
ரப்பரா?
எல்லாமே ரப்பர் காக்கட்டான். நம்ம ஜாதி முல்லை மாதிரியே இருக்கும், ஆனால் நல்லா வந்து நீட் நீட்டாக இருக்கும், ஊசி ஊசியாக. அங்கே பாருங்க, நல்லா இப்போ தான் அந்த பழைய இதெல்லாம் எடுத்தோன்னே இப்போ வந்து புதுசாக முக்கு வைக்கிது பாருங்கள். இது முக்கு வச்சோன்னே நம்ம இன்னொரு தடவை பார்க்கலாம். இப்போ தான் நல்லா இந்த மழைக்கு நல்லா துளிர் விட்டுருக்கு. அது மாதிரி இங்கே பாருங்கள், ஜாதி முல்லையும் நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள். செழிப்பா நல்லா தான் நல்லா நீட் நீட்டாக. முன்னாடி குட்டி குட்டியாக எல்லாம் இருந்தது, இப்போ நல்லா நீட்டாக இருக்குது. இதில் வந்து இப்போ ஒன்று கட் பண்ணிடணும். ஒன்று கட் பண்ணால் தான் அதை இதையும் சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்சம் வளரும். இது ஆனால் ரெண்டுமே
தமிழர்களோட நேச்சுரலான தட்டு, நேச்சுரல்.
ஆமாம் வாழை. ஆனால் இதோட இலையில வந்து ஏதோ ஒரு கலர் வந்துடுது எல்லா இலையிலையுமே. நார்மல் இலையை விட இதில் வந்து ஏதோ ஒரு கலர், அது என்னன்னு தெரில. நம்ம இது பாருங்கள், மாண்ட ஃப்ளவர் ஃப்ளவர் வந்து அப்படியே கொடி கொடியாக போகுது. சரி, இந்த கொடியெல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணிவிட்டு செடியாகவே இருக்கலான்னு. இது பாருங்கள், பாரிஜாதம். பாரிஜாதம் நல்லா கொழுந்து விட்டு வளர்ந்துட்டுருக்கு. முக்கு வைக்கலை, வச்சதுன்னா அதையும் பார்க்கலாம். இது பாருங்கள், நம்ம தக்காளி. தக்காளி எவ்வளோ ஹைட்டாக போயிட்டாரு பாருங்க.
ஆஹா,
குச்சி வச்சு கட்டி வச்சுருக்கேன். வச்சுட்டு அதுலேயும் பூ பூ வச்சுருக்கு பாருங்க. பூ வச்சுருக்கு. இதிலலாம் வந்து காய் வைக்கும்னு நினைக்கிறேன். பூ வச்சுட்டு கொட்டிடுச்சு. இதில் வந்து காய் வைக்கும்.
ரொம்ப கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துட்டாரு.
வந்து பால் முல்லை சொன்னால இது நல்லா வளருது பாருங்க. கொச்ச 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 கொச்சன்னு நல்லா நீட் நீட்டாக போயிடுச்சு கொடியாக. எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. நமக்கு தேவை செடி தான். ஏன்னா அப்புறம் பந்தல் போடுறதுக்கு இருக்காது. இப்போ தான் இதெல்லாம் மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுட்டேன். அது பாருங்க, கட் பண்ணி விட்டுட்டு அந்த கேப்பில் வளர்ந்தது இதெல்லாம் கொடியாக போயிடும், கொடியாக போயிடும்.
கட் பண்ணலன்னா அது பாட்டுக்கு ஏறிட்டு போயிருக்கும். பாதி பந்தல் இதுவே ஆக்கிரமிச்சிருக்கும்.
ஆமாம், ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு பந்தல் இருக்குது. அதனால் இது பாருங்க, இப்போ தான் இதெல்லாம் மொக்கு வைக்கிது பாருங்க. இதுவும் நல்லா காய்க்கும். நம்ம முல்லையையும் அதுவும் அப்படியே கொடியாக போச்சு. சரி, அதையும் கட் பண்ணி விட்டுட்டேன். கீழே நமக்கு செடி தான் தேவை. இதுவும் முல்லை தான். நம்ம சாதாரண கடையில் விற்கிறதுல. அடுத்து நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு, பன்னீர் பூ, பன்னீர் புஷ்பம்.
பன்னீர்.
பன்னீர் புஷ்பம்னு சொல்கிறோம்ல, அது அது இது பாருங்க, இது இப்போது நல்லா வளர்ந்துட்டு வருது. இது பூக்கும்போது பார்க்கலாம். இது வந்து ஒரு இதுவும் இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு ஃபேண்டா கலரும் இல்லாமல் ஆரஞ்சு கலரும் இல்லாமல் ஒரு கலரில் நடுவில் ரெட்டாக இருக்கும் அந்த பூ. அது ஏற்கனவே பூ இருந்துச்சு அதில். அது அப்படியே வர வாங்கிட்டு வரும்போது வாடிட்டு சரி அதில் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ தான் மொக்கு வச்சுருக்கு. சரி, இங்கே பாருங்க பிரண்டை எவ்வளோ நல்லா செழிப்பா. அன்றைக்கி கா பார்த்துட்டேன், காமிச்சிட்டேன், எடுத்துட்டேன் வீடியோ. இருந்தாலும் இது இப்படியே பற்றி போயிட்டுருக்கு. வாவ், இங்கே பாருங்க,
இது நாங்கள் கவனிக்கவே இல்லை.
கவனிக்கவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் நேற்று வரைக்கும் பார்த்தேன். இங்கே பாருங்க, இப்போ புதுசாக நம்ம வீட்டுக்கு ஒரு வரவு வந்திருக்காரு. கட்டப்புடலங்காய் இது காய்ச்சிரும். மாடியில் ஒன்று இருக்குது. மாடியில் ஒரு
இவர் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்காரு.
மாடியில் ஒரு புடலங்காயும் பாருங்கள்.
வித்தியாசமான ஷேப்பு.
இங்கேருந்து எவ்வளோ ரம்யமாக அழகாக பச்சை பசேல்னு இருக்கு பாருங்கள். மேலே பந்தல்லேருந்து அப்படியே சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கே ஒரு ரம்யமாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இது மாதிரி உங்களுக்கும் சின்ன சந்து இடம் கிடச்சதுன்னா கூட கொஞ்சம் செலவாகும் இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா மண் கிடைக்காதவங்க மண் வாங்கணும். ஆனால் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதை செய்யலாங்க. நீங்களும் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமானாச்சும் வச்சு வள வளர்த்து சந்தோஷப்படுங்க. இது நம்மளே பறிக்கும்போது ஆசையாகவும் இருக்குல்ல, பார்த்து நம்மளோடது காய்க்குதுன்னு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S M craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இதனுடைய வளர்ச்சி இன்னும் நிறைய இந்த காய்கள்லாம் காய்க்கும்போது அப்பப்போ நான் என்னோடய வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த புடலங்காவும் இப்போ தான் பார்த்துக்க நான் நான் தினம் நானும் தண்ணி ஊற்றும் போது வாஷ் பண்ணுறேன், என் கண்ணில் படலை, இன்றைக்கி தான் பட்டிருக்கு. ஸோ ஆசையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வளங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் உங்களுக்கு அப்டேஷன் அப்பப்போ நான் வீடியோவில் போடுறேன். Until then, see you, tata, bye.
அதுவும் இல்லாமல் எதுக்கு எதுக்கு இந்த மாதிரி விதை இருந்தும் வந்துட்டு எதுக்கு இது போட்டால் தினமும் தண்ணி ஊற்றணுன்ற மாதிரி பார்க்காம இந்த மாதிரி போட்டு வளர்த்தா வந்துட்டு நிறைய நன்மைகள் இதனால அந்த பிளான்ட்ஸ்னாலேயும் சரி ட்ரீஸ்னாலேயும் சரி நிறைய நன்மைகள் வந்துட்டு நம்மளுக்கு இருக்குது. ஸோ வந்துட்டு கம்பல்சரின்னு இல்லை, உங்களுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வைங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு சில விதைகள் கிடைக்கும். அதை வச்சு ஆச்சும் ஒரு ஒரு செடியாச்சும் ஒரு மரமாச்சும் நட்டுருங்க. சேவ்.